ஓம் நமோ வாராகி நமக. அன்பிற்கினிய பக்த கோடிகளே, இன்று ஞாயிற்றுக்கிழமை, சூரிய பகவானுக்கு உகந்த நாள். இன்று காலை நல்ல நேரம் ஏழரை எட்டரை, அதோட மாலையில் மூன்றரை நாலரை. இன்றைக்கி கீழ்நோக்கு நாள். இன்று பூராவிலும் மூல நட்சத்திரம், சந்திராஷ்டமம் பரணி நட்சத்திரம். இந்த மூல நட்சத்திரக்காரர்களும் பரணி நட்சத்திரக்காரர்களும் இன்றைக்கு வாராகி அன்னைக்கு ஏழு விளக்கேற்றி வழிபட்டால் சிறப்பாக அமையும். இந்த ஏழு என்பது நவகிரகங்களிலே கேதுவை குறிக்கும். ஆகவே இன்று இந்த இரண்டு நட்சத்திரக்காரர்களும் ஏழு விளக்கேற்றி வராகி அன்னையை மனமுருகி வணங்கினால் அவருடைய தொல்லைகள் நீங்கும். இன்று தேய்பிறை பஞ்சமி, மாலை ஆறு மணிக்கு வேள்வி பூஜை தொடங்குகிறது. அதைத் தொடர்ந்து மகாதீபாரணை, அருட்பிரசாதம் வழங்குதல், அதைத் தொடர்ந்து அன்னதானம் நடைபெற இருக்கிறது. இன்று காலையிலிருந்தே பஞ்சமி துவங்கிவிட்டது. காலை ஏழு இருபத்தாறு மணிக்கு துவங்குகிற பஞ்சமி நாளை காலை ஆறு மணிக்கு முடிவடைகிறது. இன்று காலையிலிருந்தே பக்தர்கள் வாராகி அன்னையை வணங்குவதற்கு ஏற்ற நேரமாக அமைகிறது. அனைவரும் வாங்க, அன்னையை வணங்குங்கள், அவருடைய அருளை பெறுங்கள் என்று உங்களை அன்புடன் வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.